ஆனா கர்த்தர் சொல்கிறார், இந்த நாளிலே சொல்கிறார், ஒருவேளை இதை கேட்டுக்கொடுக்க தேவ ஜனமே, உங்கள் வீட்டில் சில காரியங்கள் அமைதியாக அசைவில்லாமல் ஒரு உணர்வில்லாமல் உணர்ச்சற்ற தன்மை உன் வாழ்க்கையிலே செயல்பட்டு கொண்டிருந்தால் கர்த்தர் சொல்கிறார், என் மகளே, நீ ஆண்டவரை அழைத்து கூப்பிடு, கர்த்தரை கூப்பிடு, ஆவியானவரே இங்கே வாங்கப்பா, அசைவாடுங்கப்பா என்ற சொல். வேதம் சொல்லுகிறது, நீங்கள் அறிக்கிட அறிக்கிட சாத்தான் ஓடி விடுவான், அவன் இல்லாமல் போவான். பாருங்க, பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும் பொழுது அங்கு வெளிச்சம் வரும். ஆண்டவர் சொன்னா தம்முடைய சீஷர்களை பார்த்து, நீங்கள் பரிசுத்த ஆவியை காத்திருங்கள். ஏன் தேவன் சொல்கிறார் ஆவியை பெற்றுக்கொள்ளுங்க என்று சொல்லும் பொழுது தம்முடைய சீஷரை பார்த்து சொல்கிறார், காத்திருங்க. எங்கெங்க? எருசலேமிலே காத்திருங்கள், தேவ சமூகத்திலே காத்திருங்கள், எங்க ஓடி போகாதீங்க. தமிழ் சீஷரை பார்த்து சொன்னார், எங்கே போய்